முன்னாள் முதல்வர் o panneerselvam Kovai ராமநாதபுரத்தில் உள்ள ஆரிய வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி திடீரென அனுமதிக்கப்பட்டார். சசிகலாவை O P S எதிர்த்ததை அடுத்து அதிமுக இரண்டாக பிளவுபட்ட நிலையில் தனது அணியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தமிழகமெங்கும் மாவட்ட வாரியாக சந்திக்க முடிவு செய்த O P S புத்துணர்வு சிகிச்சைக்காக ஆயுர்வேத மருத்துவமனையான கோவை ஆரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக அப்போது கூறப்பட்டது. அதன் பின்னர் மூலிகை சிகிச்சை செய்யப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதையடுத்து சென்னை திரும்பிய அவர் தனது வழக்கமான அரசியல் பணிகளை மேற்கொண்டார். மாவட்ட வாரியாக பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் O P S அணி சார்பாக பொதுக்கூட்டங்களும் நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்றன. இந்நிலையில் திடீரென நேற்று மாலை கோவை மருத்துவமனையில் அட்மிட் ஆனார் O P S. அங்கு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக O P S ஆதரவாளர்கள் கூறுகையில், தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டதாலும் தொடர் பயணங்களாலும் ஓபிஎஸ்க்கு தற்காலிக உடல் சோர்வு ஏற்பட்டுள்ளது என்றும், மற்றபடி வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏதும் இல்லை என்றும், புத்துணர்வு பெறுவதற்காகவே மூலிகை சிகிச்சை எடுத்துக்கொள்வதாகவும் கூறினர். ஓபிஎஸ்க்கு அங்கு இரண்டு நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. அவர் சிகிச்சை பெற்று வருவதால் அவரை யாரும் சந்திக்க வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.